sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மகிந்தவின் மனைவி சிரந்தி ராஜபக்சவை கைது செய்ய அனுரவுக்கு கிடைத்த புதிய ஆதாரம். mahinda குடும்பத்தின் மீது கண் வைத்த அனுர அரசு. குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அழைக்க தயாராகும் அதிகாரிகள். ஊழல் செய்யும் அனைத்து அரச நிறுவன அதிகாரிகளும் மாறுவதற்கு நாம் வழங்கிய கால அவகாசம் மே மாதத்துடன் முடிவு. அனைத்து அதிரடிகளுக்கும் தயாராகுங்கள். பொது வெளியில் சீறிய அனுர. mahinda மற்றும் ranil இன் முடியை கூட தொட முடியாது. அனுர அரசுக்கு சவால் விடும் எம்பி. கடுப்பான அரச தரப்பு எம்பிக்கள். கொழும்பு வீதியில் துரத்தி துரத்தி துப்பாக்கிச்சூடு. கொழும்பில் அதிகாலையில் சம்பவம். போலீசார் தெரிவித்துள்ள காரணம். யாழ்ப்பாணத்துக்கு திடீரென்று வருகை தரும் பிரதமர். மக்களை வதைக்கும் இராணுவத்தினர். இன்று அதிகாலை நடந்த பரபரப்பு சம்பவம். காவல்துறை காவலில் இருந்த இளைஞன் மரணம். மயானத்தில் பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. வீதியில் பேய் போன்று ஓடிய வாகனம். உள்ளே இருந்த சட்டவிரோத பொருட்கள். போலீசார் அதிரடி. வாகன சாரதி தப்பியோட்டம். சாணக்கியனை கைது செய்ய தயாராகிறதா அனுர அரசு? வெளிவந்த அடுத்த பரபரப்பு தகவல்.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்ஷ கம்பகா பகுதியில் உள்ள ஒரு நிலத்தை சட்டவிரோதமாக பரிவர்த்தனை செய்தமை தொடர்பில் குற்றப்புலனாய்வுத் துறையில் முறைப்பாடு அளித்துள்ளதாக பிரதி அமைச்சர் mahinda ஜெயசிங்க தெரிவித்தார். குறித்த நிலத்தை சிரந்தி ராஜபக்ஷ வேறொருவருக்கு விற்றுவிட்டு பின்னர் அது ஒரு பௌத்த மையத்துக்கு நன்கொடையாக வழங்கியதாக mahinda ஜெயசிங்க கூறினார். அந்த பௌத்த விகாரைக்கு சொந்தமானதாக கூறப்படும் காணியின் உரிமைகளை ஆய்வு செய்த போது அந்த காணி சிரந்தி ராஜபக்ஷவுக்கு சொந்தமானது எனவும் அவர் அதை 2012 பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி கம்பகா மானவெல் வத்தையில் உள்ள நாகானந்த பௌத்த மையத்துக்கு மாற்றி அமைத்தது தெரிய வந்துள்ளது. மேலும் ஒதுக்கப்பட்ட நிலையில் 2023 அக்டோபர் 10ஆம் தேதி திகிவளை பகுதியைச் சேர்ந்த ஒருவருக்கு விற்கப்பட்டதாகவும் அந்த நிலத்தில் உள்ள கட்டடத்துக்கான மின்சார கட்டணத்தை ஒரு மதகுரு செலுத்தியதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்நிலையில் இந்த மோசடி குறித்து விசாரணை நடத்த கோரி சிரந்தி ராஜபக்ஷ மீது குற்றப்புலனாய்வுத்துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் குறிப்பிட்டார்.
ஊழலை ஒழிப்பதற்கான முயற்சிகளை தீவிரப்படுத்தும் வகையில் இந்த ஆண்டு மே மாதத்துக்கு பின்னர் ஊழல் நிறைந்த அரச நிறுவனங்கள் மற்றும் அவற்றின் தலைமைகளில் மாற்றங்களை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எச்சரித்துள்ளார். ஆட்சிக்கு வந்த பின்னர் ஊழலை கட்டுப்படுத்த அரசு நிறுவனங்களுக்கு 3 மாத கால அவகாசம் அளித்துள்ளதாகவும் தற்போது அந்த காலம் 6 மாதங்களாக நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கடந்த 6 மாதங்களாக நாங்கள் மாற்றத்துக்கான கால அவகாசத்தை வழங்கி வந்திருந்தோம். அவர்கள் மாற தயாராக இல்லை என்றால் இந்த மே மாதம் முதல் அவர்கள் மாற்றப்படுவார்கள். பொதுமக்களால் எதிர்பார்க்கப்பட்டபடி அரசு தலைவராக மாற்றத்துக்கு தேவையான நேரத்தை வழங்குவது எனக்கு மட்டுமே உரிமை. ஆனால் எந்த மாற்றங்களும் இல்லை என்றால் மாற்றம் செய்யப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். ஊழலை ஒழிப்பது, அடுத்த தலைமுறைக்கு அது பரவாமல் தடுப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என ஜனாதிபதி தெரிவித்தார். லஞ்சம் அல்லது ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க அதிகாரம் பெற்ற நிறுவனங்கள் வரை ஊழல் பரவலாக இருப்பதால் ஒரு கடுமையான பிரச்சினை எழுந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். அரசியல்வாதிகள், பொதுச்சேவை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவரும் தற்போது ஊழலில் ஈடுபட்டனர். சொந்தமாக தொழில் செய்து கருப்பு பணத்தை மற்றும் தொழிலதிபர்கள்தான் சமீப காலங்களில் கோடீஸ்வரர்களாக உருவெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் பல அமைப்புகளில் ஆதிக்கம் செலுத்தி முக்கிய பதவிகளை வகிக்கிறார்கள். இந்த வலையமைப்பில் பாதாள உலக குழு நபர்களும் உள்ளனர். இது ஊழலுக்கு எதிராக சட்டத்தை செயற்படுத்த அதிகாரம் பெற்ற நிறுவனங்களின் நம்பகத்தன்மை குறித்து பொதுமக்களிடையே சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என ஜனாதிபதி கூறியுள்ளார். தேசிய ஊழல் எதிர்ப்பு செயல் திட்டம் 2025 மற்றும் 2029 ஆண்டு இன்று தொடங்கி வைத்துரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். அரசாங்கத்தால் mahinda மற்றும் ranil இன் முடியை கூட தொட முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்தார். கொள்ளையர்களை பிடிப்பதாக பெருமை பேசினாலும் mahinda ராஜபக்ஷ அல்லது ranil விக்ரமசிங்கே மீது இந்த அரசாங்கம் கை வைக்காது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்தார். பெரிய மீன்களுக்கு பதிலாக சிறிய மீன்களை மட்டுமே பிடிப்பீர்கள். தற்போதைய அரசாங்கம் கைது செய்த ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் நான் தான். இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் தசாநாயக்க தெரிவித்தார். பெரகல தடுப்பு முகாம் மிகவும் ஆபத்தானதென்றும் இருப்பினும் அரசாங்கம் பட்டலந்தவை மட்டுமே தொடர்ந்து கூறி வருவதாக அவர் தெரிவித்தார். கொழும்பு கிரிபத்கொட காலசந்தி பகுதியில் போலீசாரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று அதிகாலை 2:30 மணியளவில் நடைபெற்றுள்ளது. போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவர் ராகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேகத்துக்கிடமான வகையில் மோட்டார் சைக்கிளில் இருந்த ஒருவரை போலீசார் சோதனை செய்தனர். இதன்போது சந்தேக நபர் தப்பிச் செல்ல முயற்சித்ததால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய சூழலில் பாதுகாப்பு கெடுபிடிகள் காரணமாக ஆலயத்துக்கு சென்ற பக்தர்கள் இன்னல்களை எதிர்நோக்கினர். சுமார் 50 வருட காலத்தின் பின்னர் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. கும்பாபிஷேக பெருவிழாவில் கலந்து கொள்ள நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் ஆலயத்துக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய வருகை தரவுள்ளதாக தெரிவித்து ஆலய சூழலில் பெருமளவான போலீசார், போலீஸ் விசேட அதிரடிப்படை, பிரதமர் பாதுகாப்பு பிரிவினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. அதிகாலை வேளை ஆலய வழிபாட்டுக்கு வருகை தந்த குருக்கள்மாரையும் பக்தர்களையும் கடுமையான உடல் சோதனைக்குட்படுத்தி ஆலய வளாகத்துக்குள் அனுமதிக்கப்பட்டது. இதனால் ஆலயத்துக்கு செல்வோர் இன்னல்களை எதிர்கொண்டனர். கும்பாபிஷேக பெருவிழாவுக்கு வருகை தந்த தம்மை இவ்வாறு இன்னல் படுத்துவதற்கு பலரும் விசனங்களை தெரிவித்தனர். அத்துடன் பாதுகாப்பு பிரிவினர் ஆலய சூழலில் சப்பாத்துக்களோடு நடமாடுவதை அவதானிக்க முடிந்தது.
வெலிக்கடை காவல்துறை காவலில் இருந்தபோது உயிரிழந்த சத்சர நிமிஷின் உடல் அடக்கம் செய்யப்பட்ட மயானத்தில் கடும் காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக கந்தகெட்டிய காவல்துறை தெரிவித்துள்ளது. நாவல பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்குள் நுழைந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கடந்த 1ஆம் தேதி கைது செய்யப்பட்ட குறித்த இளைஞன் காவல்துறை காவலில் இருந்தபோது ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக முல்லேரியாவில் உள்ள தேசிய மனநல நிறுவனத்தில் அனுமதிக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து மறுநாள் அதிகாலை சந்தேக நபரான இளைஞன் உயிரிழந்தார். அத்துடன் உயிரிழக்கும் போது இளைஞனின் உடலில் இருந்த காயங்கள் தானாக ஏற்படுத்தப்பட்டவை என்றும் அந்த நேரத்தில் அந்த இளைஞன் நிலையான மனநிலையில் இருக்கவில்லை என்றும் காவல்துறை கூறியது. இந்நிலையில் இது தொடர்பில் பல தரப்பினரின் எதிர்ப்பு எழுந்த சூழலில் சத்சாராவின் பிரேத பரிசோதனையில் திருப்தி அடையவில்லை என அவரின் உறவினர்கள் நீதிமன்றில் ஒரு மனுவை சமர்ப்பித்தனர். அதன்படி 26 வயது இளைஞனின் உடலை தோண்டி எடுக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் உயிரிழந்த இளைஞனின் உடல் நாளை தோண்டி எடுக்கப்படவுள்ள நிலையில் நேற்று இரவு முதல் உடல் அடக்கம் செய்யப்பட்ட பகுதியில் காவல்துறை பலப்படுத்தப்பட்டுள்ளது. வவுனியாவில் சட்டவிரோதமாக கடத்திச் செல்லப்பட்ட ஒரு தொகை முதிரை குற்றிகள் காவல்துறையால் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் ராசேந்திரகுளம் பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் நேற்று காலை வவுனியா மன்னார் வீதியில் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்ட பூவரசங்குளம் காவல்துறையினர் வாகனம் ஒன்றை வழிமறித்தனர். இதன்போது குறித்த வாகனம் காவல்துறையின் சைகையை மீறி நிறுத்தாமல் சென்றுள்ளது. இதையடுத்து காவல்துறையினர் அந்த வாகனத்தை துரத்திச் சென்றுள்ள நிலையில் அதிவேகமாக சென்ற வாகனம் ராசேந்திரங்குளம் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. அதை செலுத்திய சாரதி உட்பட இருவர் தப்பிச் சென்றதாக தெரிவித்த காவல்துறை அதில் இருந்து 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான சட்டவிரோதமாக வெட்டப்பட்ட முதிரை மரக்குற்றிகளை மீட்டுள்ளது. மேலும் தப்பிச் சென்றவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையை பூவரசங்குளம் காவல்துறை முன்னெடுத்து வருகிறது. இலங்கை அரசியல் பரப்பில் கடந்த சில நாட்களாக சூடான சம்பவங்கள் பல பதிவாகியுள்ளன. அந்த வகையில் அண்மையில் பிள்ளையானின் கைது இடம்பெற்றது. இவ்வாறு நாளாந்தம் கைது நடவடிக்கை இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் சூழலில் நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுக்கும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கும் இடையில் காரசாரமான விவாதம் இடம்பெற்றது. இதன்போது பிமல் ரத்நாயக்க சாணக்கியனை நோக்கி கடுமையான சொற்பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளார். அதாவது வடக்கு கிழக்கை அழித்தவர்களோடு நீங்கள் உறவில் இருந்தவர்களை அல்லவா என சாணக்கியனுக்கு நோக்கி கேள்வி எழுப்பினார். மேலும் கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற கடத்தல் மற்றும் கப்பங்கோரல் சம்பவங்களோடு தொடர்புடையவர்களுடன் சாணக்கியன் தொடர்பு பேணியதாக பிமல் ரத்நாயக்க குற்றம் சுமத்தினார். இவ்வாறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் சமூக வலைதளத்தில் மட்டக்களப்பில் 200 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பு காணிகளை வைத்திருக்கும் சாணக்கியனுக்கு என்ன ஆகப் போகிறது என்பது குறித்து சிலர் பதிவுகளை இட்டுள்ளனர். இன்னும் இதன் உண்மைத்தன்மை வெளிப்படுத்தப்படாத சூழலில் பிமல் ரத்நாயக்க சாணக்கியன் பற்றிய தகவல்கள் பல என்னிடம் இருக்கிறது, அவற்றை நாடாளுமன்ற கன்சாட்டுக்கு அனுப்புவதாக தயாராக இருக்கிறேன் என்று சாணக்கியன் நோக்கி அவர் தெரிவித்தார். வவுனியாவில் 21,000 ஏக்கரில் சிறுபோக நெற்செய்கை மேற்கொள்ளப்படுவதாக வவுனியா மாவட்ட கமநல அபிவிருத்தி உதவி ஆணையாளர் க. விமலரூபன் தெரிவித்தார். பருவகால மழை, கடந்த வருட இறுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் இந்த வருட ஆரம்பத்தில் பெய்த மழையின் காரணமாக வவுனியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து குளங்களும் அவற்றின் நீர்கொள்வளவை எட்டியுள்ளது. இதன் காரணமாக கடந்த வருடத்தில் மேற்கொள்ளப்பட்ட சிறுபோக அளவை விட இம்முறை 5000 ஏக்கர் அளவில் மேலதிகமாக சிறுபோக நெற்செய்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. அதன்படி 21 ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.